கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். 5 வார்த்தைகளை நாம் கேட்டோம். இப்பொழுது 6வது வார்த்தையை கேட்க நாம் ஆவலோடு இருக்கிறோம். ஆனா பாஸ்டர் ஐயா அவர்கள் அடிக்கடி எதையாவது கேள்வி கேட்கிற, டயர்டா இருக்கிறீங்களான்னு கேட்கக்கூடாது. ஒரு அம்மா கேரா இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க பின்னால, கேட்கக்கூடாது. அது எனக்கு அது ஆச்சரியம் இல்லை, உண்மைதான். அப்படி ஆண்டவர் வனாந்தரத்துல போதிக்கும் போது எவ்வளோ நேரம் இருந்தாங்க, பசியோடு இல்லை, சாப்பிடவும் இல்லை. அந்த வாஞ்சை அந்த வசனம் மேல எல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் இருக்காது. நான் சும்மா சொல்லலை, என்னை காலையில இருந்து நைட்டு வரைக்கும் என்ன ஒரு பிரசங்கத்துல வந்து இருந்தீங்கன்னு வைங்களேன், நான் இருப்பேன். நீங்க உடனே உங்க தலையெழுத்துன்னு சொல்லாதீங்க, வாஞ்சைதான் அது ரொம்ப இருப்பேன். எங்க வீட்டுல கூட இந்த தமாஷா சொல்லிட்டு அந்த அதுக்கு போறேன். விருந்தாளிலாம் வராங்கட்டு அன்னைக்கு நல்ல பிரியாணி செய்யறதுக்கு எல்லாம் ரெடியா இருக்கிறேன். ஆனா வேலை நான் தான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன் கஷ்டப்பட்டு. வேலை செய்யாத ஒரு 2-3 பேர் எங்க வீட்டுல பிள்ளைங்களும் இன்க்ளூடிங் பாஸ்டரும் சேர்ந்து, அம்மா முடிக்கலையா முடிக்கல, வேலையே செய்யல, உங்களுக்கு ரொம்ப பசிக்குது, முடிக்கலையா முடிக்கலையா முடிக்கலையான்னு கேட்கிறாங்க. நான் காலையில இருந்தே ஒரு சர்வர்ல எல்லாம் செய்து செய்யறேன், எனக்கு பசிக்கல. ஆனா நான் கடைசியா வந்து சொன்னேன், முடிஞ்சிருச்சுங்க, வந்து சாப்பிடுங்க. ஹல்லேலூயா. அந்த மாதிரிதான் இப்ப முடிந்ததுன்னு வசனத்தை கேட்கிறேன். அதனால நீங்க முடிஞ்சிருச்சு போலான்னு போக முடியாது, இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு. முடிஞ்சிருச்சு போகலான்னு இருக்காது. வேணுமா அந்த அம்மா கேரா இருக்குன்னு சொன்ன மாதிரி தூங்கிடுங்க. கேட்கிறவங்க கேளுங்க. சரி, ஒரு அடியை பாடிட்டு நம்ம செய்திக்குள்ளாக போகலாம். இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தயாள பிரபு, அவரை நான் பாடணும். எதுக்கு பாடணும்? எனக்கு ராகம் இருக்கணும்னு பாடல. நிறைய பேர் பாடுறாங்க சினிமாக்காரங்களாம், அப்படி இல்லை. என்னை ரட்சித்தார், மானிடனா வந்து என்னை ரட்சித்தார். அதற்காக இந்த ஆட்கள்ல நான் அவரை கீர்த்தனம் பாடுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசு தயாள பிரபு சிருஷ்டித்த தயவு, கீர்த்தனம் என்றும் பாடுவே ரட்சித்தீரே. மானிடத்தில் நீ மானிடரானி, மாமரு மத்தியில் ஏழையானி, மாபெரும் துக்கம் துன்பங்கள் ஏற்றி பாவி என்னை ரட்சிக்க. மானிடத்தில் நீ மானிடரானி, மாந்தர்கள் மத்தியில் மாயேழை ஆனி, மாபெரும் துன்பம் துக்கங்கள் ஏற்றி பாவி என்னை ரட்சிக்க, பாவி என்னை ரட்சிக்க, பாவி என்னை ரட்சிக்க, பாவி என்னை ரட்சிக்க, பாவி என்னை ரட்சிக்க. பிரிய இயேசு, பாவி என்னை ரட்சிக்க. பிரிய இயேசு, பாவி என்னை ரட்சிக்க. கிறிஸ்து இயேசு தயான பிரபு சிருஷ்டித்த ஆண்டவர். கீர்த்தனம் என்றும் பாடுவே ரட்சித்தீர் தேடி. நல்ல ஆண்டவரே, 5 வார்த்தைகளையும் அருமையாக கேட்டோம் சுவாமி. என்னோடு பேசினீர் ஐயா. இப்பொழுது நீர் சிலுவையிலே மொழிந்த ஆறாவது வார்த்தையை நாங்கள் தியானிக்க வந்திருக்கிறோம். என்னோடும் எங்களோடும் எங்கள் சபை மக்களோடும் பேசு. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் தகப்பனே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆறாவது வார்த்தையை நாம் கேட்க வந்திருக்கிறோம். எல்லாருமே நம்முடைய திருச்சபையில உண்மையிலே நல்ல சிறப்பாக பாடினார்கள், சிறப்பாக பேசினார்கள். ஆண்டவர் கொடுத்த இந்த தாலந்துகளுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கல்வாரி சிறு சபை சின்னதாக இருந்தாலும் சிறப்பு மிக்க சபை. ஹல்லேலூயா. இந்த வேளையில ஆறாம் வார்த்தை யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை எடுத்து
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
இயேசு காடியை வாங்கினார், முடிந்தது என்று தலையை சாய்த்து முடிந்தது என்று சொன்னார். அதுல முதல் பகுதி. அடுத்த பகுதிக்கு பாஸ்டர் வரார், அதனால அதுக்கு போகக்கூடாது. நான் முடிந்தது என்று காடியை வாங்கிட்டு சொன்னார். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சியா அப்படின்னு. நான் கொரோனா காலத்துல ஒரு சகோதரர் அவங்க மனைவிக்காக கொரோனால அட்மிட் ஆயிருக்கும் போது நாங்க ரொம்ப ஜெபித்தோம். அப்ப நான் கேட்டேன், 2-3 நாள் நான் ஜெபிக்க கேட்கவே இல்லை, சும்மா கேட்கக்கூடாது. அப்போ அவர் சொன்னார், என்ன சிஸ்டர் எப்படி இருக்காரு பிரதர், எல்லாம் முடிஞ்சிருச்சு சிஸ்டர், வருத்தமாயிடுச்சு. உலகத்துல அது சொன்னது என்னது? முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அவ்வளவுதான், இறந்துட்டாங்க, இன்னும் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் செய்ய முடியாது, துக்கமான செய்தி. ஆனா இயேசு இங்க சொன்னது அந்த துக்கமான செய்தி அல்ல. அல்லேலூயா. சந்தோஷத்தின் செய்தி. முடிந்தது.
அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு டாக்டர், எந்த டாக்டரா இருந்தாலும், எவ்வளவு படிச்சிருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், ஒரு பெரிய ஆபரேஷன் பண்றாங்க, ஹார்ட் ஆபரேஷன் பண்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க இப்பெல்லாம். அவரு வந்து கேட்பாரு, நம்ம போய் கேட்கிறோம், எப்படி டாக்டர்? சரி, நல்லா முடிஞ்சிருச்சுமா, முடிஞ்சிருச்சுமா, சூப்பர் அப்படிம்பாரு. அதே மாதிரி ஒரு பிரசவத்துல அவங்க ஒரு பிரசவிச்சு முடிச்சது, அவங்க அப்பா பிரசவிச்சு முடிஞ்சிருச்சு, பேபி பிறந்துருச்சு அப்படிம்பாங்க. இப்படி யாரை கேட்டாலும் ஒரு சோல்ஜர் நாட்டுக்கு நாட்டு யுத்தம் பண்ண போகும்போது அவன் வெற்றி பெற்ற போது அவன்கிட்ட போய் கேட்டா என்ன அப்பா எப்படின்னா அவன் சொல்லுவான், சக்சஸ் முடிஞ்சிருச்சு, வெற்றி சித்தம் முடிஞ்சிருச்சு, நமக்கு தான் ஜெயம் அப்படிம்பாங்க. அதே விதமாக கிரேக்க நாட்டுல ஒரு சிற்பி இருப்பாராம். இங்கேயும் நிறைய சிற்பிகள் இருப்பாங்க. அவர் ரொம்ப நுணுக்கமாக அந்த சிற்ப வேலையெல்லாம் செய்வாராம். ஆனா அந்த சிற்பி அவருடைய பேர் போடப்படவில்லை. ஆனா அந்த சிற்பி ஒரு நாள் ஒரு பெர்ஃபெக்டா ஒரு சிலையை செய்து முடிச்சுட்டு அந்த கிரேக்க மொழியில சொல்றாராம், டெட்டலிஸ்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆடினாராம், குதிச்சாராம். என்ன முடிச்சுட்டேன் சக்சஸா. சிற்பி சிலையை செய்யறதெல்லாம் கஷ்டம், சும்மா அழிக்க முடியாது, எரேசர் வச்சு சின்னதா பண்ணா கூட போச்சு, அவ்வளவு நுணுக்கமா பண்ணணும். ஆனா அவர் அந்த சிலையை பண்ணி முடிச்சுட்டு அப்படி சொல்லி அவர் நிறைவேறி முடிந்தது என்று சொன்னாராம். சங்கீதம் 138 8வது வசனத்தை யாராவது வாசிக்கலாம். சங்கீதம் 138:8 எடுத்தவங்க வாசி.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லி தாவீது ராஜா சொன்னார். அனுபவபூர்வத்துல சொன்னார். நமக்காகவும் ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார், முடித்து விட்டார் சிலுவையிலே. ஆகவே நாம் பார்க்கிறோம், சிலுவையிலே அவர் முடித்தார் என்று சொன்னது மற்ற காரியங்களுக்காக அல்ல, அவர் செய்து முடிப்பார் என்று நிறைவேற்றினதை முடித்தார். அதாவது நமக்காக முதலாவது நாம் சொல்ல வேண்டும் என்றால் ரட்சிப்பின் வேலையை முடித்தார். ஆண்டவர் இந்த உலகத்துல வந்த நோக்கம் அதுதான், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அதுதான் செய்தி. பாவிகளை ரட்சிக்க தான் இயேசு வந்தார். இந்த நாட்டை ஆள்வதற்காகவோ ராஜ்யத்தை தருவதற்காகவோ அல்ல. அவர் கூட இருந்த யூதாஸ் சீஷர்கள்லாம் என்ன நினைச்சாங்க, இவரு ராஜாவா வருவாரு, நான் வந்து நிதி மந்திரியா இருக்கலாம்னு யார் நினைச்சாங்க? யூதாஸ் நினைச்சான். அவனுக்கு ரொம்ப இஷ்டம் பணம், நிதி மந்திரி. அப்போ இன்னொருத்தர் என்ன நினைச்சா, பேதுரு, நான் வந்து முதன்மை மந்திரி, சேனாதிபதியா அவர் தான் வெட்டுவார் காதையெல்லாம், எல்லாம் டக்கு டக்குன்னு கோவம் வரும், வெட்டுறவர் அவரு நினைச்சாரு. அப்போ இன்னொருத்தன் என்ன செய்தான், நம்ம வந்து இவர் ராஜாவா இருந்தா நம்ம அவருக்கு அன்பா இருந்தா நமக்கு எல்லாத்தையும் செய்வா. யாரு? யோவான். சும்மா ஒண்ணு இல்லாததுக்கெல்லாம் மார்பில சாஞ்சுக்குவாங்க. சில பிள்ளைங்க ஃப்ரெண்டு பிடிக்கும் பார்த்துருக்கீங்களா, வந்து வந்து சாஞ்சுக்கும்.
ரொம்ப நம்பாதீங்க, அப்படி சாஞ்சா ஏதோ காரியமா தான் வருது இல்ல, ஆனா அன்பான சீஷன் தான். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நோக்கத்தோடு கூட அவர்கிட்ட இருந்தார். ஆனா அவர் எல்லாவற்றையும் செய்தால் கூட அவர் சொன்னார், என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குள்ளது அல்ல, என்னுடைய ராஜ்யம் வேற, பாவிகளை ரட்சிக்க நான் இந்த உலகத்துல வந்தேன், அது மாத்திரம் இல்ல, நான் போன பிறகு உங்களையும் அங்க எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன் அப்படின்னு சொன்னார். ரட்சிப்பை அவர் தரும்படியாகத்தான் இந்த உலகத்துல வந்தார் என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, அவர் சிலுவை பற்றின முதல் வசனம் என்னவென்றால், அவர் சிலுவை பற்றின தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறிவிட்டது, ஆகவே முடிந்தது என்று சொன்னார். அது மாத்திரம் இல்ல, நமக்கு வாக்கு கொடுத்தார். இரண்டாவது, நான் எல்லாவற்றையும் உங்களுக்காக முடிப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். அதை நிறைவேறத்தக்கதாக பரிபூர்ணமாக செய்து முடித்தார். மூன்றாவதாக, சிருஷ்டிப்பின் வேலையை ஆறாம் நாள்ல முடித்த ஆண்டவர். எவ்வளவு அருமையா பாருங்க. அந்த நம்ம சொல்லுவோம், அந்த வேதத்துல சில நம்பரு, சில வாக்கு தத்தங்கள், சில காரியங்கள் எல்லாம் ரொம்ப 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 கரெக்டா இருக்கும். வேற எந்த புஸ்தகத்திலையும் எந்த இதுலயும் இருக்காது. அம்மா சொல்லுவாங்க பொக்கிஷம் பொக்கிஷம், அது உண்மையிலே பொக்கிஷம் தான். ஹல்லேலூயா. அப்போ எல்லாமே ரொம்ப கரெக்டா இருக்கும். அவர் வந்து நிறைவேறும்படியாக ஆண்டவர் சொன்னதை செய்யும்படியாக வந்தார். இந்த மனிதனை உண்டாக்கும் போது ஆறாம் நாளில மனிதனை உண்டாக்கினார். தேவ சிருஷ்டிப்பின் வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஏழாம் நாள் அவர் ஓய்ந்திருந்தார். அருமையானவர்களே, அந்த ஆறாம் நாள்ல உண்டான மனிதன் தவறினான், பாவம் செய்தான், ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போனான், அவன் கேட்டுக்கு மகனாக அலைந்தான். அப்பொழுது ஆண்டவர் மீண்டுமாக ஒரு முடிவெடுத்து இந்த உலகத்திலே மனுவாக பிறந்து அந்த ரட்சிப்பின் வேலையை முடித்ததும் அதே ஆறாம் நாள் தான். ஹல்லேலூயா. ஆகவே ரட்சிப்பின் வேலையை முடித்தார், அதற்காக வந்தார். அதன் பிறகு பார்க்கிறோம், சில சரீர பாடுகள் முடிந்தது. அதுவும் ஒரு காரணம். ரொம்ப கஷ்டப்பட்டார். நீங்க நினைக்காதீங்க ரொம்ப கஷ்டம் இல்லைன்னு. கொஞ்சம் நடந்தாலே, கொஞ்சம் வேலை செஞ்சாலே நம்ம டயர்ட் ஆயிடுவோம். அப்ப நமக்கு ரொம்ப கஷ்டம். உட்கார்ந்துக்கிறதே நம்ம கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் விடுங்க, வீட்டு வேலையை விடுங்க, இந்த ஃபேனு கீழே உட்கார்ந்துருக்கவே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அடுத்த வருஷம் நீங்க எல்லாம் பணம் கொடுத்தா பாஸ்டர் ஏசி போடலாங்கிற, ஆனா அதுக்கு கரண்ட் பில்லுக்கும் சேர்த்து கொடுக்கணும். அப்போ ஏசி போட்டுருக்கோம் நாங்க. நான் சொன்னேன், அப்ப ரொம்ப தூங்கிடுவாங்களே, அதையும் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமே, ஏசி போட்டு தூங்குறாங்களா இருக்கிறாங்களான்னு. அது இது தமாஷு தான் சொல்றேன், யாரும் கோச்சுக்கோங்க, கொஞ்சம் நீங்க டயர்டா இருக்கிறீங்களேங்கிறதுக்காக. சரீர பாடுகள் முடிஞ்சிச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டார். அவரை அடி அடின்னு அடிச்சாங்க. அதை நீங்க பாத்தீங்கன்னா, அந்த ஜீசஸ் படத்தை பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் தான், அது பார்த்தாலே கண்ணீர் வரும். ரொம்ப கஷ்டம். அவருடைய உடம்பெல்லாம் கீறி போச்சு, அழுதாங்க, தண்ணி கொடுக்கல. அவர் முள்முடிய வேற வச்சு அழுத்தி வாரநாள் அடிக்கிறாங்க. அந்த பின்னால அடிச்சு அடிச்சு சதைகள்லாம் பிஞ்சு போச்சு. அவ்வளவு கஷ்டம். அது மாத்திரம் இல்ல பாருங்க, கூட்டிட்டு தெருவா எருசலேம் வரைக்கும் அரண்மனையிலிருந்து, பிலாத்துடைய அரண்மனையிலிருந்து வெயில்ல, இது போன ஒரு வெயில் நேரத்துல அந்த மலைக்கு கூட்டிட்டு போன எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாரு. ஆண்டவர் சிலுவையெல்லாம் சுமந்தார். சுமந்து அங்க சென்றார். அங்க போய் ஆணியெல்லாம் அரைஞ்சி கடைசியில அவரை சிலுவையில ஏத்தி 5 காரியங்களை நம்ம பார்த்தோம். அப்பதான் அவர் சொல்றாரு, என்னுடைய சரீர பாடுகள் அப்பா முடிஞ்சிச்சு அப்படிங்கிறார். அப்போ சரீர பாடுகள் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. ஆகவேதான் இந்த முடிந்ததுன்னு சொன்னது சரீர பாடுகள் முடிந்தது, தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் முடிந்தது, ஆண்டவர் குறித்த சொன்ன எல்லா காரியங்களும் முடிந்தது, உண்மைதான். ஆனா முக்கியமாக ஒரு காரியம், ரட்சிப்பின் வேலையை அவர் பரிபூர்ணமாக செய்து முடித்தார். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை எடுப்பவர்கள் வாசிக்கலாம்.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம்.
அது
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய பாவங்களை
9 1 யோவான், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மை நீதி இருப்பார்.
நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
ஆண்டவர் முடிச்சிட்டார். இப்ப அவர் என்ன எதிர்பார்த்தார்னா, நீயும் நானும் மனம் திரும்பிருக்கிறோமா? அவருடைய இந்த ரத்தத்தான் எல்லா பாவங்களையும் சுத்திகரிக்கும். அது யோவான் 3ஆம் அதிகாரம் 16-18 யாராவது வாசிக்கலாம். யோவான் 3:16-18.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு கெட்டு போகாமல் இருக்க இவ்வளவாய் உலகத்தில் தந்தருளினார். அந்த வேலை அவர் முடிச்சிருச்சு. இப்ப யாருடைய வேலை? நம்ம அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியதுதான். அதுக்கு என்ன செய்யணும்? ஒரு பையன் வெளியூர்ல வேலை செய்து கொண்டிருந்தான். இப்பெல்லாம் நம்ம வந்து போன்லயே அனுப்பிடலாம்ல, ரொம்ப ஈஸி. ஒண்ணும் இல்லாத ஒரு கத்திரிக்காய் விற்கலாமா வந்தது, எனக்கு தான் தெரியல. இப்ப நான் சொன்னேன், சில்லறை இல்லைன்னு. அவ சொல்றாங்க, அக்கா என்கிட்ட போன் பே பண்றேன். ஆனா நான் பாஸ் பண்ணேன், போன் பே எப்படி பண்ணணும்னு தெரியல. நான் சொன்னேன், நான் ஜிபே தான் இருக்குது, அது போன்ல எப்படி பண்றது தெரியல. நான் அப்பதான் நினைச்சேன், இந்த உலகம் எவ்வளவு முன்னேறி இருக்குது, ஹல்லேலூயா, அப்படி இருக்கு. ஆனா அந்த நாட்கள்ல மணி ஆர்டர் தான் வரும். எனக்கு கூட மணி ஆர்டர்லாம் வந்துருக்குது நான் இப்ப ஒரு படிக்கும்போது. அப்போ அவங்க அப்பா அந்த பையனுக்கு 1000 ரூபாய் அனுப்பி கொடுத்தாரு. 1000 ரூபாய்ங்கிறது அப்பெல்லாம் 10,000க்கு சமானம், லட்ச ரூபாய்க்கு சமானம், அப்படிதானே, ரொம்ப பெரிய காசு. ஆனா அனுப்பி கொடுத்தா அந்த பையன் என்ன செய்யல, வரும்போதெல்லாம் அவன் இல்ல, இங்க இல்ல, அப்போ வரல. ஒரு நாள் போஸ்ட்மேன் வந்து பக்கத்துல ஏதோ சொல்லிட்டு போறாங்க, அப்பா நான் இன்னும் வரமாட்டேன், நீ வேணும்னா போஸ்ட் ஆபீஸ்க்கு வந்து ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போனான். இவன் 4-5 நாள் எனக்கு வேலை வேலைன்னு சொன்னாங்க. அப்போ அது கிடைக்கல. அப்போ அவன் என்ன ஒரு நாள் போய் கையெழுத்து போட்டு வாங்கினா அந்த ரூபாய் கிடைச்சது. ரட்சிப்பு ஆண்டவர் முடிச்சிட்டாரு. இப்போ உன்னுடைய என்னுடைய கடமை என்ன? அவர் கொண்டு வந்து லைனா இங்க வந்து கை வச்சு இங்க மீட்டிங்ல வந்தனால உன்னை ரட்சிக்கிறேன் ரட்சிக்கிறேன் ரட்சிக்கிறேன்னு சொல்ல மாட்டார். ஏசப்பா, நீர் எனக்காக ரத்தம் சிந்தினீர்.
எனக்காக வந்தீர், இந்த பாடுகள்லாம் எனக்காக தான். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரிக்கும். நான் வந்து ஒரு பாவி தான். முதல்ல அதை சொல்லணும். அதை சொல்ல மாட்டேன். நான் நல்லவன் நல்லவனா கைசர போக முடியாது. நான் பாவி தான். ஆகவே நான் என்னை மன்னியும் சொல்லி இயேசு ரத்தத்தை நம்ம சொந்தமாக்கி கொண்டால் ஆண்டவர் முடிந்ததுன்னு சொன்ன அந்த ரட்சிப்பு உனக்கும் எனக்கும் தரும். நம்முடைய சபையில நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அதுக்காக நமக்கு நன்றி செலுத்துவோம். ஒருவேளை சந்தேகம் இருந்தா, ரட்சிக்கப்படாமல் இருந்த இந்த மத்தியான வேளையில, ஆண்டவரே நீர் ரட்சிப்பை எனக்காக சம்பாதித்து சிலுவையிலே முடிந்தது என்று சொன்னீர், அந்த ரட்சிப்பு எனக்கு தாரும் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.